நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுக கூட்டணி உடைவது உறுதியானது. வார்த்தையை விட்ட அமைச்சர் சேகர்பாபு. தமிழக அரசியல் களத்தில் அனலை கிளப்பி இருக்கிறது அம்மன் மாநாடு. ஏற்கனவே திமுகவுடைய செயல்பாடுகளை ஒட்டுமொத்தமாக திமுக கூட்டணிகள் இன்னைக்கு புறக்கணித்து கொண்டுதான் வருகிறது. இன்னைக்கு திமுகவில் திமுக கூட்டணி இணைந்திருக்குன்னா ஒரே ஒரு காரணத்துக்காக தான். ஆனால் அதுவும் இப்போது தகர்ந்து கொண்டு வருவது போன்று திமுக கூட்டணி கட்சிகள் உணர்ந்திருக்கிறது. அவற்றுக்கு கட்டியம் கூறும் விதமாகத்தான் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அறிவிப்பை வெளியிட்ட அடுத்த நொடியே திமுகவினுடைய ஆதரவு கட்சியிலிருந்து எதிர்ப்பு வெளியே வந்திருக்கிறது. இது எந்த அளவுக்கு பெரிதாகி திமுக கூட்டணி கட்சிகள் வெளியேறப் போகுது என்பதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் விரிவாகவே பார்த்து விடலாம். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்க subscribe பண்ணிக்கோங்க. திமுக கூட்டணியில இன்னைக்கு ஆரோக்கியமான சூழ்நிலை நிலவுகிறதா இல்லையா? திமுகவுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் எந்த அளவுக்கு கருத்து முரண்பாடு இருக்குது, அதோட எதில் எதெல்லாம் இருக்கிறது அப்படின்றத வரிசைகரமாக பார்த்துருவோம். அதுக்கப்புறம் கடைசியில் சேகர்பாபு விட்ட வார்த்தையை உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். அதன் மூலமாக கூட்டணி இருக்குமா இல்லை உடஞ்சி போயிடுமான்றதை நீங்களே சொல்லுங்களேன். முதல்ல ஆளுநர் தேநீர் விருந்திலிருந்து தான் திமுக திமுக கூட்டணி கட்சிகள் அதிருப்தி அடைந்திருக்கின்றன. திமுக கட்சி சார்பாக நாங்கள் ஆளுநர் தருகின்ற தேநீர் விருந்தில் கலந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த ரூபத்திலும் சரி ஆளுநர் தருகின்ற தேநீர் விருந்தில் கலந்து கொள்ள மாட்டோம். அது கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, திமுக அழைத்தாலும் பரவாயில்ல, அதிமுக அழைத்தாலும் பரவாயில்ல, ஆளுநரே அழைத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வரடா சாமி, ஆளா உர்றா சாமி. ஆளுநர்கிட்ட இப்போது என்ன மாற்றத்தை கண்டுவிட்டது திமுக? அதனால மாறாத பொழுது நாங்கள் வரமாட்டோம் ஐயா தேநீர் விருந்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட்டணி கட்சிகள் தேநீர் விருந்தை புறக்கணித்தன. ஆனால் திமுக கூட RS Bharathi அவர்கள் மூலமாக நாங்கள் ஆளுநர் தருகின்ற தேநீர் விருந்தை புறக்கணிக்கின்றோம் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. ஆனால் தமிழக அரசாங்கத்தின் சார்பில் தேநீர் விருந்தில் முதலமைச்சர், மூத்த அமைச்சர்கள் கலந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேநீர் விருந்துக்கு திமுகவினுடைய தலைவராகவும் பொதுச் செயலாளரும் இருக்கக்கூடிய துரைமுருகன், நம்ம ஐயா முதல்வர் ரெண்டு பேரும் போய் கலந்துக்கிட்டாங்க. மூத்த அமைச்சர்களும் கலந்துக்கிட்டாங்க. ஆளுநர்கிட்ட நெருங்க நெருங்க பேசினதும், ஆளுநர் இடத்துல சேர்ந்து உணவருந்துகின்ற போது ஸ்டாலின் காட்டின நெருக்கமும் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தியை தந்திருக்கிறது. ஆனால் ஒரு சம்பிரதாயத்துக்காக நம்ம முதலமைச்சர் ஐயாவும் துரைமுருகனும் இந்த தேநீர் விருந்துக்கு போயிருக்காங்க. முகத்துதிக்காக ஒரு வணக்கம் செலுத்திட்டு அப்படியே வந்துடலாம். ஆனால் ஆளுநர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஆட்சியாளருக்கான டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி, ஏதோ கட்சிக்குள் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி அவ்வளோ நெருக்கமாக உட்காந்து பேச வேண்டிய இருக்குதா? ஆளுநர் அவர்கள் நம்ம மசோதாக்கு அத்தனைக்கும் ஒப்புதல் அளிச்சிட்டாரா? ஆளுநர் மீது இருக்கக்கூடிய அத்தனை அதிருப்தியும் இன்னைக்கு தீர்ந்து போச்சா? திமுக ஆளுநர் இடத்துல இவ்வளோ நெருக்கம் காட்ட வேண்டிய கட்டாயம் என்னையா வந்தது?
மத்திய அரசாங்கம் ஏதாவது நெருக்கடி தந்ததாயா அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு வேதனை தந்தது இந்த தேநீர் விருந்து. ரெண்டாவது நாணய வெளியீட்டு விழா. அதுலேயும் கலைஞர் அவர்களை வந்து நம்முடைய ராஜ்நாத் சிங் அவர்கள் புகழ்ந்ததாக இருந்தாலும் சரி, அண்ணாமலை அவர்களை முன்வரிசைக்கு வாங்க என்று அழைத்ததாக இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சிகளில் சில முக்கிய தலைவர்கள் நாணய வெளியீட்டு விழாவை புறக்கணித்ததும் சரி, பாஜக திமுக நெருக்கம் என்பது வெளிப்படையாக தெரிந்ததும், அதில் மோடியிலிருந்து பாஜக கட்சி வரைக்கும் திமுகவினர் புகழ்ந்து தள்ளினதும், எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த நெருக்கமும் இந்த உறவும் வெறுமனே நாணயம் வெளியிடுவதற்கு மட்டும்தான், மற்றபடி கொள்கையில் எந்த விதத்திலும் சமரசம் இல்லை அப்படின்னு சொன்னா கூட திமுக கூட்டணி கட்சிகள் நம்ப தயாராகவே இல்லை. திமுக பொறுத்த வரைக்கும் டெல்லியிலிருந்து வந்து கலைஞருடைய நாணயத்தை வெளியிட்டிருக்காங்கப்பா. திமுக காரன் பேசாததை விட, கூட்டணி கட்சிகள் பேசாததை விட ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசியிருக்கின்றார். எனக்கு மகிழ்ச்சியில இரவெல்லாம் தூக்கம் வரல, அந்த அளவுக்கு புகழ்ந்து பேசியிருக்காங்க. எந்த கலைஞரை வசைப்பாடினார்களோ அவர்களே புகழ்ந்திருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு ராஜ்நாத் சிங் வந்ததை கொண்டாடி தீர்த்தது திமுக. ஆனா நம்ம தான் இந்த நாணய வெளியிடுவதற்கு ஒரு நொடிக்கு முன்பா வரைக்கும் அந்த பாஜகவை வாரு வாருன்னு வாரிக்கிட்டு இருந்தோம், மதவாதிகள் என்று வாரிக்கிட்டு இருந்தோம், RSS பின்புலம் என்று சொல்லிக்கிட்டு இருந்தோம். மக்களை அடிமையாக்குவதும், மக்களை சாதி ரீதியாக பிரிப்பதும், மதம் மூலமாக அரசியல் செய்வதும் இந்த மண்ணுக்கு தேவையில்லாத கட்சி என்பதும் நாம தான் ஏன் சொன்னோம். ஆனால் அந்த கட்சியை கூப்பிட்டு நாணயத்தை வெளியிட்டிருக்கீங்க, அதை பெருமையாக சொல்கிறீங்களேயா அப்படின்னு திமுக கூட்டணி கட்சிகளால் வெளியே சொல்ல முடியாமல் காதையும் வாயும் பொத்திக்கிட்டு அமைதியாக கிடந்தாங்க. இதெல்லாம் கடந்து போட்டோம் அப்படின்னு சொன்ன பிறகும் கூட அண்ணாமலைக்கு கோவில வேலை பார்த்த பிரபாகர் அவர்களை வந்து டிஎன்பிஎஸ்சி தலைவராக நம்ம முதலமைச்சர் அவர்கள் ரெக்கமெண்ட் பண்ண உடனே ஆளுநர் அவர்கள் அதுக்கு ஒப்புதல் அளிக்க அவர் டிஎன்பிஎஸ்சி தலைவராக பதவியேற்று ஒரு வார காலம் ஆகி போச்சு. தமிழராக இருக்கக்கூடிய சைலேந்திர பாபு அவர்கள் 2 முறை டிஎன்பிஎஸ்சி தலைவராவதற்கான ரெக்வஸ்ட் போச்சு ஆளுநர்கிட்ட. ஆனால் அவர் கையெழுத்தே போடல. கடைசியில் அண்ணாமலை ரெக்கமெண்டேஷனாக இருக்கக்கூடிய பிரபாகர் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தலைவராக போட்டிருக்காங்க. இது கூட்டணி கட்சிகளுக்கு மிகப்பெரிய எரிச்சலை தந்திருக்கிறது. ஏன் அன்புமணி அவர்கள் கூட வெளிப்படையாக வந்து பேசினார். என்னப்பா நாணயம் வெளியிடுவதற்கு பாஜக உதவிச்சு என்ற ஒரே கைங்கரியத்துக்காக இன்னைக்கு அண்ணாமலை கை காட்டின, இல்லை பாஜக கை காட்டின, இல்லை ஆளுநருக்கு பிடித்தவரை டிஎன்பிஎஸ்சி தலைவராக போட்டிருக்கீங்களா, ஒரு தமிழனை போடக்கூடாதா அப்படின்னு நம்ம அன்புமணி அவர்கள் கூட திமுக கூட்டணியில் இல்லை என்றாலும் கூட வெளிப்படையாக குறைப்பட்டு கொண்டார். இதையும் திமுக கூட்டணி கட்சிகள் பொறுத்து கொண்டது. அதற்கு பிறகு முருகன் முத்தமிழ் மாநாடு, அங்கே சேகர்பாபு நடந்து கொண்டதும் அமைச்சர்கள் நடந்து கொண்டதும், அதோட பழனி முருகன் கோயிலுக்கு மாற்று மதத்தை சார்ந்தவர்களை அழைத்து சென்றதும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வயிற்றுல புளியை கரைச்சது. ஏன் வயிறு எரிஞ்சது என்று கூட சொல்லலாம்.
பழனி முருகன் கோயிலுக்கு இஸ்லாமியர்கள்லாம் உள்ளே போய் அந்த மாநாடை பார்த்தாங்க, முருகனை புகழ்ந்தாங்க. அதுலேயும் நம்முடைய சேகர்பாபு அவர்கள் வந்து முருகனுக்கு அரோகரா என்று சொன்னது திமுக கூட்டணி கட்சிகளுக்கு மிகப்பெரிய எரிச்சல் தான் தந்திருக்கும். ஏன்னா பாஜக செய்ய வேண்டியதெல்லாம் இந்த சேகர்பாபு செய்கிறாரே அப்படின்னு சொன்னதும் இல்லாமல் முதல் ஒரு படி மேலே போயிட்டு இந்துக்களுக்கு எங்களை விட சிறப்பான விஷயங்களை யார் செஞ்சு தருவாங்க? 1000 கோயிலுக்கு மேலே குடமுழுக்கு செஞ்சிருக்கிறோம். 6000 ஏக்கராக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தை மீட்டு இருக்கின்றோம். கிட்டத்தட்ட 45 லட்சம் ஏக்கரா நிலம் இருந்தால் எங்களால் பாதி நிலம் மீட்கப்பட்டிருக்குது. அதை டிஜிட்டல் ஆவணங்களாக பதிவு செய்திருக்கிறோம். ரெண்டாவது ஏடுகளாகவும் மாற்றி வச்சிருக்கிறோம். எங்கள் மாதிரி இந்து அறநிலையத்துறையை வேற லெவலுக்கு கொண்டு போக முடியுமா? சேகர் பாபு செயல் பாபு தான், இந்து அறநிலையத்துறை அமைச்சர் தான். அவர் இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருந்து வேலையை பாருன்னு அவர் கோயிலெல்லாம் பாதுகாக்கிறாரோ இல்லையோ, கோயிலே குடியிருக்கின்றார். மிகப்பெரிய செயல் வீரர் என்று கோயிலில் குடியிருப்பதை முதல்வர் அவர்கள் பாராட்டினது கூட்டணி கட்சிகளுக்கு எரிச்சலை தான் தந்திருக்குது. இதை வெளிப்படையாகவே வந்து நம்முடைய கி. வீரமணி அவர்கள் விமர்சனம் செய்திருக்கின்றார். நல்லது செய்கின்ற போது பாராட்டுகின்றோம், தப்பு செய்கின்ற போது எடுத்து சொல்லுகின்றோம். திமுக திருத்தி கொண்டால் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறநிலைத்துறை அமைச்சராக நெடுஞ்செழியன் இருந்தார். அவரு கூட மீனாட்சி அம்மன் கோயிலுக்கெல்லாம், அதுவும் இல்லாமல் சிதம்பரம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறார். ஆனாலும் அங்கே தருகின்ற பிரசாதத்தை கூட நெத்தியில இடலை, சாமி கூட கும்பிடல. வெளியே வந்தவர் என்ன சொன்னார்? கணக்கு வழக்கு பார்ப்பதற்காக கோயிலுக்கு போகிறேன், அதுக்காக சாமி கும்பிடணுமே என்ன அப்படின்னு நெடுஞ்செழியன் அன்னைக்கு சொன்னார். ஆனால் சேகர்பாபு கோயிலே குடியிருக்கின்றார். எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் பழனி கோயிலை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ் பூசாரிகள் தானே பூஜை நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பிராமணர்கள் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அவங்களை அகற்றி விட்டு நம்ம பூசாரிகளை வந்து பார்த்தீங்கன்னா கோயில் அர்ச்சகராக நியமிக்கலாமே, அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கலாமே. கோயில் கருவறையில் ஏகப்பட்ட தீண்டாமை இருக்குது. முதல்வரே சுட்டி காட்டி இருக்கின்றார், பாகுபாடு இருக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு. ஆனால் சேகர்பாபு அதற்கு முயற்சி பண்ணலாமே. நீ போய் அங்க மத பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறியே சேகர்பாபு, இது தேவையா? மதத்தை வளர்க்க வேண்டிய கட்டாயம் இந்த அறநிலையத்துறைக்கு என்ன ஏற்பட்டதே அப்படின்னு நம்முடைய கி. வீரமணி அவர்கள் கொதித்தே எழுந்திருக்கின்றார். கணக்கு வழக்கு பார்த்தோமா, அதோட ஐயர்கள்ட்ட கணக்கு கேட்டோமா, அதோட வந்துடணும் ஐயா. என்னய்யா மாநாடுலாம் நடத்துற? அட மாநாடு கூட நடத்திட்டு போயா, தமிழ் பண்பாட்டின் அடையாளம்னு சொல்லி போட்டீங்க. ஆமாம், பல நாட்டிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா முருகன் அடியார்கள் வந்தாங்க, அது கூட நல்ல விஷயம் தான்யா. ஆனால் முருகன் மாநாடு நடத்தி முடித்திட்ட பிறகு தீர்மானம் போட்டிருக்கீங்களே, ஏன்யா? ஏன் கல்வியில் காவியை புகுத்த பார்க்குறீங்களா? பாஜக புதிய கல்விக் கொள்கை என்று சொல்லிவிட்டு காவியை நேரடியாக கொண்டு வருது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய கல்வியில் காவியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு வரீங்களா? இது என்னத்துக்கு தேவையில்லாத வேலை? என்னயா இந்த அறநிலையத்துறை சார்பாக நடத்தப்படுகின்ற கோயில் கல்லூரி நிறுவனங்களில் நீங்கள் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ண சொல்லுவீங்களா மாணவர்களை?
இல்லை முருகன் வழிபாட்டை வந்து பார்த்தீங்கன்னா பாடமாக வைப்பீங்களா? முருகன் கோயில்களால் நடத்தப்படுகின்ற கல்லூரியாக இருந்தாலும் சரி, இந்து அறநிலையத்துறையினால் நடத்தப்படுகின்ற கல்லூரியாக இருந்தாலும் சரி, அங்கே நாம் மதசார்பற்ற கல்வி தான் கொடுக்குறோம். மதம் சார்ந்த கல்வி அங்கே தர்றதில்லை. ஆனால் மற்ற கல்லூரியில் என்ன மாதிரி பாடத்திட்டம் இருக்கிறதோ அதே மாதிரியான பாடத்திட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்து அறநிலையத்துறையின் மூலமாக நடத்தப்படுகின்ற கல்லூரிலையும் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்து அறநிலையத்துறை மூலமாக நடத்தப்படுகின்ற கல்லூரிகளில் முருகனுடைய வரலாறு, அவருடைய பெருமைகள், முருகனை போற்றி பாடப்பட்ட நூல்களுடைய வரலாறு, அதில் இருக்கக்கூடிய கவிதைகள் எல்லாம் வந்து பார்த்தா மாணவர்களுக்கு நாங்கள் பாடமாக வைப்போம்னு சொன்னால் என்ன அர்த்தம்? காவியா தானே மாற்றுறீங்க. சேகர் பாபு இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிவிட்டு பாகுபாடுகளை ஒழியுங்க. அதுவும் இல்லாமல் அனைவரும் அர்ச்சராகலாம் என்ற தீர்ப்பு தரப்பட்டது. அதன் மூலமாக ஒன்று ரெண்டு பேரை கோயிலுக்குள்ளே கொண்டு போய் சேர்த்தோம். ஆனால் அந்த தீர்ப்பு தடையாக இருக்குது. அந்த தீர்ப்பை உடைச்சி மீண்டும் அனைவரும் அர்ச்சகராகலாம் என்ற முயற்சியில் இறங்கலாம். ஆனால் கோயிலே போய் குடியிருக்கிறியப்பா, இதெல்லாம் நியாயமா இது அப்படின்னு ஏற்கனவே திமுகவுடைய தாய் கழகமே வந்து வாரு வாருன்னு வாரிச்சு அந்த தீர்மானங்களுக்காகவும் முருகன் மாநாட்டுக்காகவும். ஆனால் இதெல்லாம் கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஓரளவு சகித்து கொண்டார்கள். ஆனால் தீர்மானம் போட்டதுக்கு வெளிப்படையாகவே கருத்து தெரிவித்தார்கள். இது ஏதோ மத பிரச்சாரம் செய்வது போல இருக்கிறது. இல்லை, திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு ஒரு வாய்ப்பு கூட தரக்கூடாது என்பதில் தீவிரமாக இருக்கிறது திமுக கட்சி. அதனால தான் முருகன் மாநாடு நடத்தியிருக்கிறாங்க. எந்த ரூபத்திலும் சரி மதத்தை வைத்து பாஜக அரசியல் பண்ணக்கூடாது, அதற்கான வழிகளை திமுக அடைக்கிறது. இந்த அளவுக்கு தான் அதை எடுத்துக்கணும். நான் பெருசாக அதில் ஒன்றும் வேறுபாடு பார்க்குற மாதிரி தெரியல. என்னுடைய கருத்துக்கள் திமுக கூட்டணியை உடைப்பதற்கு எதிர்கட்சிகள் பயன்படுத்துகின்றன. அதனாலேயே திமுக செய்கின்ற செயல்களை பற்றி விமர்சனம் பண்ணாதானே நமக்குள்ள பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்க போறாங்க. அமைதியாக இருந்துடலாம் என்ற அளவுக்கு கூட கூட்டணி கட்சிகள் இருந்தது. ஆனால் இதெல்லாம் நடந்து முடிந்து விட்ட பிறகு இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்தித்த நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள், பழனி முருகனுக்கு மாநாடு நடத்திட்டோம், அடுத்தது அம்மன் மாநாடு நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி போட்டாருங்க. ஏன் திடீர்னு அம்மன் மாநாடு? முருகனை கொண்டாடுகின்றவர்கள் பெண்கள் கிடையாதா? ஆண்கள் மட்டும்தானா? ஆண் பக்தர்களையும் ஆன்மீகவாதிகளை குளிர்வித்து விட்டோம் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தி. ஆனால் பெண்கள் அம்மனை தானே அதிகமாக வணங்குறாங்க. அப்போது பெண்கள் ஓட்டானது பாஜக போச்சா நம்ம என்ன பண்ணுறது? அதனால் திமுகவுக்கு பெண்கள் வாக்குகளை கவரணும், அதற்கு அம்மன் மாநாடு நடத்துவது தான் சரியானதாக இருக்கும் அப்படின்னு சேகர்பாபு இன்னைக்கு திங்க் பண்ணி முருகனுக்கு மாநாடு நடத்தினது மாதிரி அம்மனுக்கு நாங்கள் மாநாடு நடத்த போகிறோம். நாங்கள் வந்த பிறகு தான் நாங்கள் சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு குடமுழுக்கு நான் செஞ்சோம். அதுவும் இல்லாமல் நாங்கள் சுமங்கலி பூஜையும் நாங்கள் தான் செஞ்சோம்யா. 108 சுமங்கலி பூஜையும் நாங்கள் தான் செஞ்சோம். அதுவும் இல்லாமல் அம்மன் கோயில்களில் விளக்கு பூஜை செய்வதற்காக 108 பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் 1000 ரூபாய் தரேன்யா. 17 சிறப்பான கோயில்களிலிருந்து விளக்கு பூஜை ஒவ்வொரு மாதமும் சிறப்பாக நடக்குதுயா. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் அம்மன் கோயிலானது அதிகமாக பராமரிக்கப்படுகிறதுயா. கடந்த காலத்தில் அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மன் மாநாடு நடத்த போகிறோம் அப்படின்னு களத்தில் இறங்கி இருக்கிறது திமுக.
இன்னைக்கு கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இது பாஜக ஆட்சியா இல்லை RSS ஆட்சியா, என்னையா நடக்குது இங்க அப்படின்னு திமுக கூட்டணி கட்சிகள் இப்போதே வெடித்து கிளம்பி விட்டது. அதுலேயும் திராவிட கழகத்தினுடைய ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய திராவிட விடுதலை கழகம் ஒன்று இருக்குது. அந்த கழகம் ஒரு லிஸ்ட்டை போட்டு சொல்லியிருக்குது. கிட்டத்தட்ட 89 பஞ்சாயத்துகளில் தலித்துகளுக்கு எதிரான வன்முறைகள் நடக்கிறது. அதுவும் ஆன்மீகம் தொடர்பாக. கோயிலுக்குள்ளே போக முடியாது, பூஜையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்ய முடியாது, பிரசாதம் கொடுக்க மாட்டாங்க, நம்ம தேர் வடம் பிடிச்சி இழுக்க முடியாது, அது பரிவட்டம் கட்ட மாட்டாங்க. அதோடு போச்சுன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் பொங்கல் வச்சு படைக்க முடியாது, கோயிலுக்கு உள்ளவே போக முடியாது. இப்படி 89 பஞ்சாயத்துகளில் பல்வேறுபட்ட புறக்கணிப்புகள் இருக்கிறது. பல தலித்துகள் கோயில்கள் மூடப்பட்டிருக்கிறது. சில இடைநிலை சாதி இந்துக்களுடைய கோயிலெலாம் மூடப்பட்டிருக்குது, அங்கெல்லாம் தலித்து போயிட்டாங்கன்னு சொல்லிவிட்டு இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது தலித்துகளுக்கு. இதையெல்லாம் சரி பண்ணுறதை விட்டு விட்டு அம்மனுக்கு மாநாடா, ஷோ பிஜேபியில் இருக்க வேண்டியவையா நீ அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு திராவிட கழகத்தினுடைய ஒரு பிரிவு திராவிட விடுதலை கழகம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கு. அதே மாதிரி தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கமானது ஹியோ திருந்தவே திருந்தாதி அந்த திமுக எதற்காக பாஜகவுடைய செயல் திட்டத்தெல்லாம் நடைமுறைப்படுத்துதுன்னு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலையில் அடிச்சுக்கிறாங்க. ஸோ இப்போது திமுக கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த அம்மன் மாநாட்டை எப்படி விமர்சனம் பண்ணுறது, பெண்கள் வாக்குகளை கவர்வதற்காக அம்மன் மாநாடை நடத்த போகிறோன்னு நம்ம சேகர்பாபு அவர்கள் சொல்லிட்டாரு. இதை தடுத்து நிறுத்தணும்னா அரசியல் ரீதியாக திமுகவுக்கு ஒரு பின்னடைவு தான். ஏன்னா அறிவிச்சிட்டாரு. அறிவிச்சிட்ட பிறகு எதிர்கட்சிகள் அது எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க அரசியல் பண்ணுறாங்கய்யா, அந்த அரசியலுக்கு திமுக அடிபணிந்துச்சு பாத்தியா அப்படின்னு விமர்சனம் வரும். இப்போ கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பதனால இந்த அம்மன் மாநாடை நிறுத்தினாங்கன்னா கூட்டணி கட்சிகள் இந்துக்களுக்கு அம்மன் வழிபாட்டுக்கு எதிராக இருக்கிறாங்க பாருங்க, அம்மன் வழிபாடு என்ன ஆரிய வழிபாடா அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்களே. இப்போ எதிர்ப்பதா எதிர்க்காம இருப்பதா ஒன்றுமே புரியலையே. ஸோ திமுகவுடைய நகர்வு கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவை நோக்கி போகிறது. அதனால் இனி திமுகவை ஆதரிப்பதை நம்ம விலக்கி வைப்பது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட்டணி இந்த அம்மன் மாநாடு அறிவிப்புக்கு பிறகு விலகி இருக்கின்றார்கள். பல பேரும் திமுகவை விமர்சனம் நேரடியாக பண்ணியிருக்கிறாங்க. ஆரம்பத்திலே நான் இந்த செய்தியை சொல்கிறதுனால இன்னைக்கு இல்லை, இன்னும் 2-3 நாள் பொறுத்து பாருங்க எந்த அளவுக்கு திமுக கூட்டணியிலேருந்து எதிர்ப்பு வரப்போகுது, அப்புறம் கூட்டணி இருக்குமா இல்லை என்பதை பற்றி நீங்களே சொல்லுவீங்க. திமுக கூட்டணி உடைந்ததை பற்றி நம்ம பல நாள் தொடர்ந்து பேச தான் போகிறோம். உடைவதற்கு இது ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் என்பதை பற்றி அன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.